தமிழகத்தில் பெண்கள் எல்லா துறைகளிலும் முன்னேறி மற்ற மாநிலங்களுக்கு முன்மாதிரியாக விளங்கி வருவதாக தமிழக முதலமைச்சர் மு க stalin பெருமிதம் தெரிவித்துள்ளார். வெல்லும் தமிழ் பெண்கள் தமிழகத்தின் தலைசிறந்த பெண்களுக்கான விருதுகள் வழங்கும் விழாவும் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகைக்கான இரண்டாம் திட்ட விரிவாக்க விழாவும் சென்னை நேரு உள் விளையாட்டரங்கில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தமிழக முதலமைச்சர் மு க stalin, துணை முதலமைச்சர் உதயநிதி stalin முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சாதனை பெண்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டதுடன் விழாவில் பேருரையாற்றிய தமிழக முதலமைச்சர் மு க stalin, தமிழகத்தின் பெண்கள் வளர்ச்சி மற்ற மாநிலங்களுக்கு முன் உதாரணமாக விளங்கி வருவதாகவும் பல்வேறு துறைகளில் பெண்கள் சாதித்து வருவதாகவும் அவர் புகழாரம் சூட்டினார். நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் எதிர்க்கட்சிகள் கடும் அமளியில் ஈடுபட்டதால் மதியம் இரண்டு மணி வரை இரு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்டது. நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் நடைபெற்று வரும் நிலையில் இன்றைய கூட்டத்தில் எஸ் ஐ ஆர் மற்றும் வந்தே மாதரம் பாடல் விவகாரம் தொடர்பாக எதிர்க்கட்சிகள் கடும் அமளியில் ஈடுபட்டதால் இருதரப்பினருக்கிடையே கடும் வாக்குவாதங்கள் ஏற்பட்டது. இந்த சூழலில் மக்களவை கூடியதும் முன்னாள் மத்திய அமைச்சருமான சிவராஜ் பாட்டீல் மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. பாரதிய ஜனதா கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் அனுராக் தாக்கூர் எழுப்பிய இ சிகரெட் குற்றச்சாட்டு தொடர்பாக எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டனர். இதனால் மக்களவை மற்றும் மாநிலங்களவை இரு அவைகளிலும் கடும் விவாதம் அமளியும் ஏற்பட்டது. வரும் டிசம்பர் பதினெட்டாம் தேதி erode டில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகத் தலைவர் vijay கலந்து கொள்ள இருப்பதாக அக்கட்சியின் மேற்கு மண்டல பொறுப்பாளர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து erode டில் செய்தியாளரிடம் பேசிய செங்கோட்டையன், வரும் பதினெட்டாம் தேதி தவெக தலைவர் vijay erode டில் நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள உள்ளார் என்றும், காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை இந்த நிகழ்ச்சி நடைபெறும் என்றும் அதற்கான ஏற்பாடுகளை தயார் செய்து வருவதாகவும் அதற்கான முறையான அனுமதிகளையும் அரசின் அதிகாரிகளின் ஆலோசனைகளையும் கேட்டு வருவதாகவும் இந்த நிகழ்ச்சி திட்டமிட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். புதுச்சேரிக்கு பிறகு முதல் முறையாக தமிழகத்தில் பிரச்சாரம் செய்ய இருக்கிறார் vijay என்பதும் குறிப்பிடத்தக்கது. vijay தான் வருங்கால முதல்வர் என்பதை ஏற்றுக்கொண்டு கட்சியில் இணைய வருபவர்களை வரவேற்பதாகவும் கட்சியில் யாருடன் கூட்டணி அமைத்துக் கொள்வது என்பதை குறித்து தலைவர் vijay முடிவு செய்வார் என்றும் செங்கோட்டையன் செய்தியாளரிடம் தெரிவித்தார். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் உயர்ந்து தற்போது சவரனின் விலை தொண்ணூற்றி ஆறாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தங்கம் விலை கிராமுக்கு இருபது ரூபாய் உயர்ந்து கிராம் ஒன்று பனிரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சில்லறை வர்த்தகத்தில் வெள்ளி விலை கிராமுக்கு இரண்டு ரூபாய் உயர்ந்து கிராம் ஒன்று இருநூற்றி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது.